Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. லைக்கா நிறுவனம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக்கோடைய ரீச் அந்த மாதிரி ஜஸ்ட் 2 நாளில் உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா பட்டி தொட்டிங்கும் பட்டையை கிளப்பின்னு இருக்க அந்த பாடல். சோஷியல் மீடியாவில் போனால் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பாடலோடைய ரீல்ஸ் தான் எங்கே பார்த்தாலும் இருக்குது. ஸோ வைரலாக போயின்னு இருக்குது. அதுவும் குறிப்பாக நார்த் இந்தியாவில் கூட இந்த பாடல் வந்து அதுக்குள்ளே ரீச் அவுட் ஆனது அவங்களுக்கு ரொம்பவே ஹாப்பி. அனைத்து மொழிகள்லையும் ரிலீஸ் ஆனதில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு சென்சேஷனான ஒரு ஹிட் அடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலே லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா மணிக்கு ஒரு தடவை வந்து ட்வீட் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக வந்து கோட்டு படத்தை சீண்டி இப்போ வந்து ஒரு ட்வீட்டும் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, சேச்சி in red saree stealing hearts everywhere அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அது ஏன் அப்படி மென்ஷன் பண்ணி அந்த சாரியை மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்கன்னா, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மட்ட சாங் கோட்டு படத்துலேருந்து த்ரிஷா அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வைரலாக போயிருந்தது. அதில் வந்து த்ரிஷா வந்து எல்லோ சாரி போட்டிருந்தாங்க. அப்போ அந்த டைமில் எல்லாம் அந்த எல்லோ சாரி எல்லோ சாரின்னு சொல்லிட்டு எல்லோ சாரி வைரலாக எனக்கு அப்படின்ற மாதிரிலாம் போயிருந்தது. அது விஜய் சாரோட கட்சி கொடியோட கலராகவும் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக வைரலாக போயிருந்தது லாஸ்ட் ஒரு வாரமாகவே. அதில் த்ரிஷாவோட ஃபோட்டோஸ்லாம் கூட ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி பயங்கர வைரலாக இருந்தது. இந்த நேரத்தில் இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சு வாரியர் இந்த பாடலில் மனசுல உள்ள பாடலில் வந்து அவங்க ரெட் சாரியை போட்டு அவங்க டான்ஸ் ஆனால் அவங்களோட வீடியோ கிளிப்பிங்ஸ் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் பிச்சுக்கிட்டு போகுது. எல்லாருமே லேடிஸ்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட டான்ஸ் ஸ்டெப்பை போட்டு தான் இன்ஸ்டால ரீல்ஸை போட்டுருக்காங்க. ஸோ அதனால லைட்டாக பார்த்தீங்கன்னா அதை டாமினேட் பண்ணி இப்போ இந்த பாடல் வரவே லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா லைட்டாக செல்லமாக அவங்களை வந்து கலாச்சிருக்காங்க அப்படி தான் சொல்லும் கோட் திரைப்படத்தை. ஸோ சேச்சி இன் ரெட் சாரி அப்படின்ற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. அதுவும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது முக்கியமான விஷயம், கோட் திரைப்படத்தோடைய அந்த வசூல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே வந்து ஒரு வாஷ் அவுட் ஆகிருக்கு. எல்லா இடத்துலையும் ஒரு 70%, 80%, 60%ன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்திருக்கு. இது வலைபேச்சிலேருந்து எல்லா மீடியாக்களும் இதில் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதை கேட்ட விஜய் சார் வந்து ரொம்பவே இப்போ அப்செட் ஆயிருக்காராம். ஸோ அந்த நியூஸும் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக எனக்கு. இப்படி வந்து கேரளா பெருசாக நம்பணுமே, லியோ படத்தில் 50 கோடிக்கு மேலே வசூல் குவிச்ச இடம் இப்போ வெறும் 10 கோடிக்கே முக்குது, என்ன பண்ணுறது, இப்படி காலாவாரி விட்டுச்சு இந்த இடங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிருக்காராம். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.